ம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக இருபது நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் டவுங்கண்டிய அரசு மருத்துவமனை இசிஆர்சி ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டோருக்கான மீட்பு மற்றும் அவசர சிகிச்சை மையம் மற்றும் மகாராஜ நகர் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் மேற்பார்வையின் கீழ் இயங்கும் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாதித்தவர்கள் ஆதரவற்றோர்கள் முதியோர்கள் இவர்களுக்காக ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதம் ஆன வெண்பொங்கல் சாம்பார் ஆகியவை குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் உயர்திரு எம் செண்பகராஜன் ராமகோமதி தம்பதியர்கள் மற்றும் குழந்தைகள் செல்வி மகாலட்சுமி செல்வி ஸ்ரீனிதா குடும்பத்தார்கள் ஏ ஐம்பத்தைந்து முதல் ஒன்பது வரைவது குறுக்கு தெரு மகாராஜா நகர் திரு செண்பகராஜன் மறைன் இன்ஜினியர் திருமதி ராமகோமதி உதவி நிர்வாக பொறியாளர் பி டபிள்யூடி மற்றும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல் இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் அன்னதானம் மற்றும் அருக்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திருசரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்யம் பூஜ்யம் எட்டு நன்றி வணக்கம்